ஹாய் நண்பா நண்பீஸ், IBPS வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க கிளர்க் போஸ்டிங்காக. கிட்டத்தட்ட 10,000க்கு மேலே வேக்கன்சி இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டியாக இருக்கீங்க சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். Institute of banking personnel selection பார்த்தீங்கன்னா கிளர்க் போஸ்டிங்காக பப்ளிக் செக்டர் பேங்க்கில் 10,277 வேக்கன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட்ஸ். தமிழ்நாட்டில் மட்டும் எவ்வளோ வேக்கன்சினா 894 வேக்கன்சி இருக்குது. பாண்டிச்சேரியில் 19 வேக்கன்சி இருக்குது. டோட்டலாக வந்து 10,277 வேக்கன்சி இந்தியா முழுக்க ஃபில் பண்ண போகிறாங்க. மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 24,050 ரூபாயிலிருந்து 64,480 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். இதுக்கான education qualification any UG degree முடிச்சிருந்தாலே போதும், இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 21/8/2025 தேதிப்படியே வந்து 20லிருந்து 28 வயசுக்குள்ளே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு சில கேஸ்ட்டுக்கெலாம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அது நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணி பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா preliminary exam, main exam, interview, certification இது மூலமாக வந்து தகுதியான செலக்ட் பண்ண போகிறாங்க. முதல்நிலை தேர்வில் பார்த்தீங்கன்னா 100 மதிப்பெண்ணுக்கு வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கு முதன்மை தேர்வில் 200 மதிப்பெண்ணுக்கான கொஸ்டின்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இன்டர்வியூ சர்டிஃபிகேஷன் மூலமாக தகுதியானவங்கள செலக்ட் பண்ண போகிறாங்க. இந்த எக்ஸாமில் வந்து இங்கிலீஷ் சப்ஜெக்ட் தவிர மற்ற பாடங்களுக்கு பார்த்தீங்கன்னா மற்ற பாடங்களுக்கான கொஸ்டின்ஸுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்லையும் உங்களால் பதில் எழுத முடியும்னு சொல்கிறாங்க. எக்ஸாமுக்கான சென்டர் பார்த்தீங்கன்னா சென்னை, கோவை, தருமபுரி, திண்டுக்கல், ஈரோடு, மதுரை, நாகர்கோவில், கன்னியாகுமரி, நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, திருப்பூர், வெள்ளூர், விருதுநகர் இந்த பிளேஸில் மட்டும் தான் நடைபெறும். முதன்மை எக்ஸாமுக்கான சென்டர் பார்த்தீங்கன்னா சென்னை, கோவை, மதுரை, நாமக்கல், சேலம், திருச்சி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர். இந்த எக்ஸாமுக்கான ஆல் டிக்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தான் இஷ்யூ பண்ணுவாங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணி மறக்காமல் எடுத்துகிட்டு வரணும். முதல்நிலை எக்ஸாம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் நடைபெறும் சொல்கிறாங்க. அதில் யார் செலக்ட் ஆகிறாங்களோ அவங்களுக்கு நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா முதன்மை எக்ஸாம் நடைபெறும் சொல்கிறாங்க. இந்த எக்ஸாமுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம் தான். எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள் இந்த பிரிவில் இருக்கவங்களுக்கு 175 ரூபா பே பண்ணால் போதும். மற்ற அனைத்து பிரிவினருக்கும் பார்த்தீங்கன்னா 850 ரூபா பே பண்ணி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் 21/8/2025க்குள்ளே பண்ணிக்கோங்க. www.ibps.in இந்த வெப்சைட் மூலமாக தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண பார்த்துக்கோங்க. இந்த போஸ்டிங்கான ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயர் மார்ச் மாதம் நடைபெறும். அதுக்கப்புறம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிரிவாக இருந்தீங்கன்னா 5 வருஷம் பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பிசிக்கு 3 வருஷம், அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனுக்கு 10 வருஷம், அதுக்கப்புறம் ex service man, disabled ex service மேனுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவங்க எவ்வளோ சர்வீஸ் பண்ணியிருக்காங்க அதை பேஸ் பண்ணி 50 இயர்ஸ் வரைக்கும் அவங்க அப்ளை பண்ணலாம். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 50 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, 50 வருஷத்துக்குள்ளே. இந்த நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்ன சிலபஸ்ஸு சப்ஜெக்ட் வைஸில் கொடுத்துருக்காங்க, பேங்க் வைஸில் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, கேசட் வைஸில் வந்து எவ்வளோ வேக்கன்சி இருக்குது எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் எலிஜிபிலிட்டியில் இருக்கீங்களோ சீக்கிரமாக அப்ளை பண்ணி பேங்க் ஜாப் வந்து வாங்க பாருங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.